மாரத்தான் ஓட்டத்துக்கு வேற யாரும் மேலே ஏறக்கூடாது, அற வாங்குவேன். ஏற்க அனுபவம் இருக்குல்ல. நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துக்கிட்டேன் தெரியுமா தம்பி? நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துக்கிட்டேன் தெரியுமா? நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் 10-15 பேர் உயிர் போயிடும். பல இடங்களில் பத்திரிகைகள் படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில்ல அங்க எங்க 20 பேர் 30 பேர் இறந்துட்டாங்கன்னு. 50,000 பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேலே விடும்போது 10-20 பேர் உயிர் போயிடும். இது புரியாம பல பேர் வேடிக்கை பார்க்க உள்ள அந்த நீங்க ஓடுற ட்ராக்குக்குள்ள வந்தாங்க. எங்க சத்யா இவங்கெல்லாம் சொல்லி ஒன்னும் எடுபடலை. அதெல்லாம் எடுபடாது. மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான். இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதனாலதான் போய் 10-15 பேருக்கு அறை கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம்ல நின்னாங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு காலைல செய்தி போடுவாங்க. மேல ரொம்ப பிரியமான 2-3 பேப்பர் இருக்கு. இந்த 50,000 பேர் ஓடினதை போட மாட்டாங்க. வைகோ வந்தாரு, அங்க நின்னவங்களை எல்லாம் அடிச்சாரு. ஏன் அடிச்சாரு? இது என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க. அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட 1000 மடங்கு நான் வருத்தப்படுவேன். ரவி கீழே இறங்குறியா இல்லையா?